வணக்கம் நண்பர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இன்னும் ஒரு விடயம் பற்றி நான் பேசப்போகிறேன். தமிழ் நாட்டில் நான் கலந்து கொண்ட திருமண விழாக்கள் பற்றிய ஒரு கலந்துரையாடலை உங்களுடன் நிகழ்த்தப் போகிறேன். ஆனால் அதற்கு முதல் இன்றைக்கு எங்களுடைய மரபிலே இந்த திருமணங்கள் என்பவை வெறும் சம்பிரதாயங்களாக மாறிவிட்ட ஒரு விடயத்தை பார்க்கிறோம். இந்த திருமணங்களுக்கு ரெண்டு விதமான மூலங்கள் உண்டு. ஒன்று, அது இனக்குழுமம் சார்ந்த மரபில் காலங்காலமாக பின்பற்றப்பட்டு வருகின்ற ஒரு மரபு. உதாரணமாக தமிழர் திருமண நடைமுறைகள் என்று சொன்னால் அது நம்முடைய பண்டை காலத்திலிருந்து நமக்கான ஒரு பண்பாட்டு தொடர்பாக இருந்து வந்த திருமண நடைமுறைகள். பின்பு இந்த மரபு இன்னொரு தளத்துக்குள் வெளியுள் நுழைகிறது. அது இந்து திருமண மரபு அல்லது கிறிஸ்தவ திருமண மரபு என்று சொல்லி இந்த சமயம்சார் திருமண நடவடிக்கைகள் எங்களுக்கு நுழைகின்றன. ஆகவே ஒன்று பாரம்பரியமாக பேணப்பட்டு வந்த திருமண நடவடிக்கைகள், இன்னொன்று இவ்வாறு இடையிலே வந்து புகுந்து கொண்ட சமயம்சார் திருமண நடைமுறைகள் என இரண்டும் கலந்த ஒரு கலவையாக நம்முடைய திருமண நடைமுறைகள் நிகழ்ந்து வந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அண்மை காலங்களிலே இன்னும் அது மாற்றமுற்று சென்று விடுகிறது. அதாவது ஒரு இனத்தினுடைய அடையாளமாக அல்லது ஒரு மதத்தினுடைய அடையாளமாக பேசப்பட்ட போதும் அது வேற்று வேற்று இனக்குழுமங்களுடைய பண்பாடுகளை தன்னுள் இணைத்து கொண்டு ஒரு புதிய மரபில் அது செல்லுவதாக நம்மால் காண முடிகிறது. அது ஒன்று. இரண்டாவது, ஆடம்பரங்கள் மிகவும் அளவுக்கு அதிகமாக நிகழ்ந்தேறிக் கொண்டிருப்பதையும் நாங்கள் சமூக வலைத்தளங்கள் வாயிலாகவும் பத்திரிகைகள் வாயிலாகவும் நாங்கள் அறிகிறோம். ஆகவே இதனுடைய பாரம்பரியமான மூலம் எவ்வாறு இருந்தது, உண்மைத்தன்மை எவ்வாறு இருந்தது என்பது தொடர்பாகவும் சிந்திப்பதும், சமகாலத்திலே தமிழ்நாட்டில் இவ்வாறான திருமணங்கள் இவ்வளவு ஆடம்பரமாக இவ்வாறு புற புற செய்திகளை அடிப்படையாக வைத்து கொண்டு வருகிறதா என்கின்ற ஒரு வினாவையும் எழுப்பி யோசிக்க வேண்டிய சூழல் நமக்கு ஏற்படுகிறது. ஆகவே இது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த தொடரில் பேசப்போகிறோம். முதலில் நம்முடைய இனக்குழும வரலாற்றிலே அல்லது தமிழர் இனக்குழும வரலாற்றிலே அது களவு மணம் என்பதுதான் முக்கியமாக பேசப்பட்ட ஒரு மணமாக இருக்கிறது. ஒரு தலைவனும் தலைவியும் தாங்கள் சந்திக்கின்ற இடங்களில் யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் முறை கேள்வர் ஞானும் நீயும் எவ்வழி அறியும் அரிதும் செம்புலப்பேல் போல் அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று இந்த செம்புலப்பேல் போல் அன்புடை நெஞ்சம் தாம் கலத்தல் என்கின்ற ஒரு கருத்து நிலையிலே தான் நம்முடைய அந்த திருமணம் சார்ந்த முறைமை இருந்தது. அது களவு, அதாவது அகத்திணைய இலக்கியங்கள் அதை களவு என்கின்ற பகுதிக்குள் சொல்லும். ஆகவே களவில் ஒரு தலைவனும் தலைவியும் ரெண்டு பேரும் எந்த விதமான முன்னேற்பாடுகளும் இல்லாமல், எந்த விதமான புறக்கிருத்திய நடவடிக்கைகள் ஒன்றும் இல்லாமல் மனத்தினால் இணைந்து கொள்வது என்பதுதான். மனத்தினால் இணைந்து கொள்வது. காதலர் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்ட இன்பம் என்பதுதான் உரைகாரருடைய கூற்றாக பின்னால் இருக்கிறது. ஆகவே இதுதான் தமிழ் சமூகத்தினுடைய திருமணத்தினுடைய மூல வேர் என்று சொல்லும். அதாவது தமிழ் சமூகம் நாகரிகமடைந்து ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற ஒரு கருத்து நிலை உருவாகிற ஒரு சூழலில் இவ்வாறு தான் களவு காதல் நிகழ்ந்து அந்த களவு காதலில் இந்த திருமணங்கள் நிகழ்ந்து ஏறிவிடுகிற முற முறைமையை நாங்கள் பார்க்கிறோம். அதாவது எந்த விதமான புற அலைகளிலிருந்து வருகின்ற செல்வாக்கும் இல்லாமல் தமிழ் திருமணங்கள் அவ்வாறு தான் நடந்திருக்கிறது என்பது முக்கியமான ஒரு செய்தி. அப்போ இந்த செய்தியை நாங்கள் மலையின் பாடல் என்று சொல்லப்படுகிற குறிஞ்சி பாட்டில் பார்க்கலாம். இந்த குறிஞ்சி பாட்டை பற்றி பேசுபவர்கள் சொல்லுவார்கள், ஆரிய மன்னன் பிரகதத்தனுக்கு தமிழ் அறிவித்தது என்று சொல்லி ஒரு கருத்து நிலையை சொல்லுவார்கள், தமிழ் அறிவித்த கருத்து நிலை என்று. ஆனால் உண்மையிலே அந்த குறிஞ்சி பாடல் அல்லது மலையின் பாடல் என்பது ஒரு குறிஞ்சி நிலத்திலே நிகழ்கின்ற மிகவும் புணர்தல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு காதல் ஒழுக்கத்தை அது சிறப்பாக கூறியது. அந்த மலையின் பாடலிலே தொண்ணூற்றி ஒன்பது வகையான மலர்கள் பற்றிய செய்தி இருக்கிறது. அதை விட மிக முக்கியமான செய்தி ஒன்று என்னவென்றால், தமிழ் காதல், தமிழ் மணம் பற்றியதுதான் அந்த க அதிலே சொல்லப்படுகிற கருத்து. என்னவென்றால், ஆரிய முறையில் திருமண நடைமுறைகள் எட்டு வகையாக இருக்கிறது என்று குறிப்பிடுவார்கள். அது தெய்வீகம் என்று, காந்தர்வம் என்று, ராட்சதம் என்று, பைசாசம் என்று, இப்படி பல எட்டு விதமான திருமண நடவடிக்கைகள் உள்ளன. ஆனால் இந்த எட்டு வகையான திருமண நடவடிக்கைகளுக்கும் அப்பாற்பட்டு தமிழ் திருமண நடவடிக்கை, தமிழ் காதல் என்பது மிகவும் தூய்மையானது. ஒரு தலைவனும் தலைவியும் தங்களுடைய மனதில் ஒருமைப்பட்டு வாழ்வது என்ற ஒரு கருத்து நிலையைத்தான் அந்த குறிஞ்சிப்பாட்டு குறிப்பிடுகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுவார்கள். ஆகவே ஆரிய மன்னன் பிரகதத்தனுக்கு சொன்ன விஷயம் என்னவென்றால், வட நூலில் சொல்லப்படுகிற மாதிரியான எண்வகை மணங்கள் வெவ்வேறு விதமான முறைமைகளில் இருப்பது அல்ல தமிழ் மணம் என்பது. அது தனித்துவமான அடையாளமுடைய தெய்வீகம் அல்ல, தெய்வீகத்துக்கு மீறின ஒரு உளக்காதல், அதுதான் மணமுறை என்று சொன்னது. ஆகவே இந்த மணமுறை தான் தொடர்ந்து நம்முடைய களவு காலங்களில், களவு காதலில் நிகழ்ந்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். இந்த களவு காதலில் சில வேளைகளில் இந்த காதல் முறைமை முற்றுகிற நேரத்தில் அது கற்பாக மாறுகிறது. கற்பாக மாறுகிற நேரத்தில் வரைவு என்று சொல்லுகின்ற ஒரு நிகழ்ச்சி இரு இடம்பெறுகிறது. வரைவு என்றால் திருமணம் தான். அப்போ திருமணம் எந்த விதமான முன்னேற்பாடுகளும் இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நடைபெறுகிற திருமணம் தான் இந்த வரைவு என்று சொல்லுகிறது. ஆகவே இந்த வரைவை எவ்வாறு நிகழ்த்துவதென்றால், இப்பொழுதுதான் பெற்றோர்கள் அதுக்கு அடங்குவார்கள். அதாவது களவு முற்றி கற்பில் வருகிற நேரத்தில் தான் பெற்றோர்கள் அதில் அடங்குவார்கள். அப்போது அடங்குகிற நேரத்தில் பெற்றோர்கள் கொடைக்குறி மரபு மரபினோர் என்று பேசப்படுவார்கள். பெறுகிற தலைவன் கொள்ளலுக்குரிய மரபு மரபினோன் என்று பேசப்படுவான். ஆகவே கொடைக்குரிய மரபினோன் கொடுக்க, கொள்ளுதலுக்குரிய மரபினோன் அதை அந்த பெண்ணை பெற்றுக்கொள்ளுதல் என்றதுதான் இந்த அடிப்படையாக வருகிறது. ஆனால் கரணம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சடங்கு முறை அதனுள் வந்து விடுகிறது என்பதை தொல்காப்பியர் சொல்லுகிறார். அதாவது இந்த மன முறைகள் தொடர்பான விடயங்கள் வருகிற நேரத்தில் கரணம் என்பது திருமண நடைமுறையில் வந்துவிட்டது என்று சொல்லுகிறார். அப்போ கரணம் என்பது என்னவென்றால் அது அதாவது கரணம் என்பது சடங்குகள் தான். அப்போ ஒருவர் நடத்தி வைக்க முதுபார்ப்பான் நடத்தி வைக்கின்ற கரணங்கள் வந்து சேர்ந்து விடுகின்றன. ஆகவே ஏன் இந்த கரணங்கள் வந்தது என்று தொல்காப்பியர் நமக்கு சொல்லுகிறார். ஏன் அந்த கரணங்கள் வந்ததென்றால், பிரியேன் என்பவன் பிரிந்தான், பிரியில் தரியேன் என்றவன் பிரிந்து தரித்தான். ஆகவே பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் வகுத்தனர் கரணம் என்ப என்று தொல்காப்பியர் அதுக்கு வரைவிலக்கணம் சொல்லுகிறார். அதாவது இந்த மணமுறைகளில் பொய்யும் வள வலுவும் தோன்றிவிட்டன. தோன்றிய போது இவற்றை ஏதோ சடங்காசார முறையிலே நிகழ்த்த வேண்டிய ஒரு சூழல் நிகழ்ந்திருக்கிறது. ஆகவே கரணம் என்பது அதில் இணைந்து கொள்கிறது. ஆகவே புரோகிதர் வருகிறார். புரோகிதரை அடிப்படையாக வைத்து கொண்டு திருமணங்கள் நடைபெறுகிற ஒரு சூழல் வந்து சேர்கிறது. ஆகவே ஒன்று மனங்கள் இணைகின்ற காதல் திருமணம், இன்னொன்று இவ்வாறு கொடைக்குரிய மரபினோர் கொடுக்க கொள்ளுதலுக்குரிய மரபினோர் கொள்கின்ற ஒரு திருமணம். அது கரணமாகவும் இருக்கலாம், கரணம் இல்லாமலும் இருக்கலாம். இவ்வாறான திருமணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன என்பதை நாங்கள் சங்க பாடல்களிலும் தொல்காப்பியர் வழியும் நாங்கள் அறிகிறோம். இதை விட இன்னும் ஒரு அழகான திருமணம் நம்மிடையே பண்டை தமிழ் சமூகத்தில் நிகழ்ந்திருக்கிறது என்பதும் நமக்கு தெரியும். அது உடன்போக்கு திருமணம் என்று சொல்வது. அதாவது கொடைக்குரிய மரபினோர் கொடுக்க கொள்ளுதலுக்குரிய மரபினோர் கொள்ளுவது என்ற அந்த தளத்தை மீறி இந்த களவு வெளிப்படுகிற ஒரு சூழலிலே அலருக்கும் அம்பலுக்கும் அஞ்சி இந்த தலைமக்கள் ஒருவருடன் ஒருவன் இணைந்து உடன் போகிற ஒரு செய்தியும் உண்டு. ஆகவே உடன்போக்கும் ஒரு வகையிலே திருமணம்தான். ஏனென்றால் அதாவது காதலித்தவனை விரும்பினவனை அடைகின்ற, விரும்பினவளை அடைகின்ற ஒரு முறை முறையாக அது வருகிறது. ஆகவே அவர்கள் சென்று தங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு முறைமை இந்த உடன்போக்கு என்கின்ற வகைமையிலேயும் இந்த திருமணம் இருந்திருக்கிறது. நாங்கள் சங்க பாடல்கள் பலவற்றை படித்திருக்கிறோம். சங்க பாடல்களிலே இந்த உடன்போக்கு என்பது பற்றி சொல்லுகிற நேரத்தில் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த உடன்போக்கு ஏன் ஏற்படுகிறது என்றால், அதாவது ஒரு பாடல் சொல்லுகிறதாக நான் ஒரு செவிலித்தாய் தன்னுடைய மகளை பார்த்து சொல்லுகிறாள், அம்மா உன்னுடைய பருவம் மாறுகிறது, நீ பேதை பருவத்தில் பே பேதை பருவத்திலிருந்து பெதும்பை பருவம், பெதும்பை பருவத்திலிருந்து மங்கை பருவம் அடைந்து விட்டாய் என்றால் உன்னுடைய உடலில் காணப்படுகிற உடல் கூற்றியல் மாற்றங்கள் தெரிகின்றன, முலை முகம் செய்தன, முள்ளை ஈறு இயங்கின என்று அவள் சொல்லத் தொடங்குகிறாள். அம்மா உன்னுடைய மார்பு மிகவும் அழகாக உருவாகிவிட்டது, உன்னுடைய பற்கள் இப்பொழுது பாற்பற்கள் அல்ல, முத்து போல பற்களாக அவை ஒளிவிடத் தொடங்கிவிட்டன, உன்னுடைய கூந்தல் மிக அழகாக நீண்டதாக கருகரு என்று வளர்ந்திருக்கிறது. ஆகவே உன்னுடைய தோற்றப்பொலிவு என்பது இப்பொழுது மாற்றம் உற்றுவிட்டது. ஆன காரணத்தினால் நீ பாங்கிகளுடன் தூரம் செல்ல வேண்டாம், வீட்டு வாயிற்படியில் வந்து நிற்க வேண்டாம், காற்று கருப்பு என்று சொல்லப்படுகின்ற அணங்குகளினால் நீ கொல்லப்படுகிற சூழல் வேண்டாம். ஆகவே மிகவும் அவதானமாக நீ இருந்து கொள் என்று இந்த பருவத்தை கண்டு, அந்த பெண்ணினுடைய உருவத்தில் ஏற்படுகிற பருவத்தை கண்டு இந்த செவிலித்தாய் சொல்லுவதாக சொல்ல, இந்த பெண் ஏற்கனவே களவு மணத்தில் இருந்திருக்கிறாள். எங்கோ தன்னுடைய களவு மணம் வெளிப்பட்டுத்தான் இந்த செவிலித்தாய் இவ்வாறு தன்னுடைய உடல் கூற்றியல் மாற்றங்களை அறிந்து சொல்லுகிறாள் என்ற பயத்தின் அடிப்படையில் இந்த பெண் தன்னுடைய தலைவனுடன் உடன் போகின்ற ஒரு மணமுறை இருக்கிறது. அழகாக அந்த பாடல் சொல்லும். அதாவது வலையிலே கட்டப்பட்ட மான் ஒன்று, அந்த மானை வலையிலே சிக்கின மான் ஒன்று அந்த வலையை அறுத்து கொண்டு ஓடுகிற மாதிரி அந்த தலைவருடன் வில்லை கையிலே வரிந்து கட்டப்பட்ட வில்லை கையிலே கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல ஆடவனுடன் அவள் சென்றாள். அந்த சென்ற செய்தியை நாங்கள் அறிந்து விட்டோம், ஆனாலும் நாங்கள் அவளை தேடிச் செல்கிறோம் என்று மான் பிணைகளை பார்த்து செவிலித்தாய் சொல்லுகிற ஒரு முறைமை இருக்கிறது. அது களவு மணம். இந்த களவு மணத்தில் வருகின்ற உடன்போக்கு மணம், இந்த உடன்போக்கு மணம் பற்றிய செய்தி தான் பின்னாட்களில் நாங்கள் படிக்கிறோம். அதாவது இந்த கணவனும் மனைவியும் ஒருங்காக இணைந்து அந்த மனைவி அந்த கணவனுக்கு புளிக்கறி வைத்து கொடுக்கிற சூழலை நாங்கள் ஏற்கனவே அது சம்பந்தமாக பேசியும் இருக்கிறோம். மொழிதயிர் பிசைந்த செங்காந்தள் விரல்கள் என்ற அந்த பாடலிலே நாங்கள் பா பார்க்கிறோம். இவ்வாறு இந்த களவு மணத்தில் கரணம் சார்ந்து இருக்கிற மணமுறை அல்லது போனால் உடன்போக்கில் இருக்கின்ற அது எந்த விதமான கட்டுப்பாடுகளும் அற்ற ஒரு மணமுறை. இவ் இவ்வாறான மணமுறைகள் நம்மிடையே இது அடிப்படையான மணமுறைகள். இந்த மணமுறைகள் தொடர்பான விடயங்களில் இந்த போர்கள் கூட இந்த மணத்தினால் நிகழ்ந்திருக்கின்றன என்று அறிஞர்கள் சொல்லுவார்கள். மகட்கொடை என்பதுதான், இந்த கொடை தான், ஒரு மகளை கொடுக்கிறது தான். இந்த மகட்கொடையில் சில வேளைகளில் சில அரசர்களுக்கு உள் அவர்களுக்கிடையே யுத்தங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அதாவது மகள் மறுத்தல் போர் என்று புறநானூற்றிலே அது சம்பந்தமாக பேசப்படுகிறது. ஒரு தலைவனுக்கான மகள் விரும்புகிற பொழுது அரசன் அதை இன்னொரு அரசன் மறுக்கிற நேரத்தில் மகள் மறுத்தல் போர் என்ற போர்கள் சங்க காலத்திலே நிகழ்ந்திருக்கின்றன என்ற செய்தியையும் நாங்கள் இந்த புற இலக்கியங்களின் ஊடாக அறிகிறோம். ஆகவே இந்த திருமண நடவடிக்கைகள் என்பவை மிகவும் சிறப்பான முறையிலே எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல் நம்முடைய தமிழ்ச் சூழலிலே அவை நிகழ்ந்து வந்திருக்கின்றன என்பதை நாங்கள் இனத்துவ அடையாளத்துடன் பார்க்கிற ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த சூழல் அடுத்த தளத்தில் மாற்றமுறுகிறது. எவ்வாறான தளம் என்றால் சமயச் சூழல் என்பது வந்து நம்முடைய திருமண நடவடிக்கைகளில் இணைந்து கொள்கிறது. இணைந்து கொள்ளுகிற பொழுது அங்கே மாற்றங்கள் நிகழுவதை அவதானிக்கிறோம். கரணம் என்பது வந்துவிட்டது தான். இந்த கரணத்துடன் தொடர்புடைய மாற்றங்கள் வருகிற நேரத்தில் புதிதாக பல அம்சங்கள் இந்த திருமணத்தில் நிகழ்ந்து விட்டதை நாங்கள் அடுத்த தளத்தில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில் நான் உங்களை சந்திக்கின்றேன்.